மக்களே, ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த விராமீனோட பெரிய மீனெல்லாம் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இந்த விராமீனோட குட்டியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க மக்களே, இந்த சேப்பு கலர்ல கூட்டமாக இருக்குல்ல, இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த விராமீனோட குட்டிகள். இதுல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐநூறு குஞ்சுகளாவது இருக்கும். இதெல்லாம் நல்லா கூட்டமாக வாழ்ந்துகிட்டு இருக்கு இப்போ இந்த குஞ்சுகள்லாம். இது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஒரு வாரம் தான் ஆயிருக்கும் இந்த குஞ்சுகள் எல்லாம் பொரிச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த விராமீன் குஞ்சுகள்லாம் பார்க்கவும் ரொம்ப ஆசையாக போயிடுச்சுங்க இதை வளர்க்கணுன்ட்டு.
எனக்கு
சரின்ட்டு நான் ஒரு கேரி பை எடுத்துட்டு அந்த விராமீன் குஞ்சுங்கள்லாம் பிடிக்கலாமேன்னு கிளம்பிட்டேன். அந்த விராமீன்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத அளவுக்கு சத்தமே இல்லாம தண்ணியில மெதுவா நடந்து போய் அந்த கேரி பையை வந்து தண்ணிக்குள்ள நல்லா முழுகி எடுத்துக்கிட்டேன். கரெக்டா அந்த மீன் வந்து அந்த தண்ணி மேல வரவும் டக்குன்னு நான் அந்த கேரி பையை மேல தூக்கிட்டேன். இப்ப பாருங்க, நான் அந்த கேரி பையை தூக்கிட்டேன். இது உள்ள பாத்தீங்கன்னா நிறைய விராமீன் குட்டிகள் இருக்கு.
இங்க பாருங்க.
பாருங்க மக்களே, நான் புடிச்சிட்டு வந்ததால எவ்வளவு விராமீன் குட்டி இருக்குன்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இதுல குறைஞ்சது ஒரு ஐம்பது மீனாவது இருக்கும். சரி, இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாமேட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டேன். வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு முதல்ல அந்த கேரி பையில உள்ளதெல்லாம் வந்து வடிகட்ட அந்த மீன் எவ்வளவு இருக்குன்னு பாக்குறதுக்காக எடுத்துக்கிட்டேன். நான் எதிர்பார்த்தது மாதிரியே பாத்தீங்கன்னா இதுல குறைஞ்சது ஒரு ஐம்பது விராமீன் குட்டியாவது இருக்கும். சரின்ட்டு நான் இந்த விராமீனை வந்து இதுக்கு முன்னாடி நான் வளர்த்ததும் கிடையாது. இது எப்படி வளர்க்கணுங்கிறது எனக்கு தெரியாது. இதை என்ன பண்ணலாம், இது யார்கிட்டயாவது கொடுத்துடலாமா இல்ல நம்மளே வளர்க்கலாமாங்கிறது எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு. நீங்க யாராவது இந்த மாதிரி விராமீன்லாம் வளர்த்துருக்கீங்கன்னா இது எப்படி வளர்க்கணும்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு நான் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா வடிச்ச சாதம் மட்டும் கொஞ்சமா கொடுத்துருக்கேன். இதுக்கு வேற என்ன சாப்பாடு கொடுக்கலாங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.